இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. நிச்சயம் எவ்நோயும் உங்களை அண்டாத ரகசியம். மார்ச் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் மை சன் பத்ரேஸ்வரர் தொகுப்பு சிவன் கோவில்கள். வியட்நாம். ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே இன்றைய காலகட்டத்தில் வயதாகிவிட்டது வயதாகிவிட்டது என்று ஒரு மூலையில் உட்கார்ந்து விடுகின்றான் அப்பனே. மனிதன் சோம்பேறியப்பா. அப்பனே நிச்சயம் சாதிக்கும் திறன் இறைவன் மனிதனிடத்தில் கொடுத்திருக்கின்றான் அப்பா. ஆனாலும் அப்பனே இவ்வளவு காலம் இன்னும் பத்து முதல் இருபது வரை வயது முப்பது வயது பின் நாற்பது வயது ஆகிவிட்டால் நிச்சயம் அவ்வளவுதான் வாழ்க்கை என்று எண்ணிக்கொள்கின்றானப்பா மனிதன். ஆனாலும் இறைவன் நீயே இப்படி எண்ணிக்கொண்டு விட்டாய். அப்படியே ஆகட்டும், உன் எண்ணப்படியே என்று வரத்தை கொடுத்து விடுகின்றான்பா. எவ்வாறப்பா? அதனால் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அதேபோலத்தான் அப்பனே இறைவனும் செய்வான் என்பேன் அப்பனே. இறைவன் கருணை மிகுந்தவன். பார்த்தாயா? ஆனாலும் அப்பனே பின் நாற்பது ஐம்பது வயதுகளில் நிச்சயம் புண்ணியங்கள் செய்து கொண்டே வந்தால் அப்பனே நிச்சயம் எங்கு சென்று பின் அதாவது எங்கு மாற்ற வேண்டும் என்பதை எல்லாம் இறைவன் தானாகவே மாற்றிவிடுவான் என்பேன் அப்பனே. அப்பனே நிச்சயம் அதனால்தான் கடமையை செய்யுங்கள், தன் கடமையைச் செய்யுங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். கடமையைச் செய்யாமல் அப்பனே பின் புண்ணியங்கள் இதைச் செய்தாலும் அப்பனே வீண் என்பேன் அப்பனே. ஒன்றும் அப்பனே பயனில்லை. அப்பனே பிறவி எடுத்ததற்கும் பயனில்லை. அப்பனே இறைவனை வணங்கினாலும் பயனில்லை. கடமையைச் செய் அப்பனே. நிச்சயம் இறைவன் பின் இவ்வுடம்பை எங்கெல்லாம் அதாவது அவான்மா எங்கெல்லாம் சென்றால் நிச்சயம் இவ்வூழ்வினை கர்மவினை பின் அழிந்துவிடும் என்பதற்கு அங்கெல்லாம் தானாகவே இறைவன் அழைத்து விடுவான் அவ்வான்மாவை அப்பனே. இப்படித்தான் அப்பனே. அதனால் அப்பனே நிச்சயம் அப்பனே மனிதனுக்கு வயது ஒரு தடையே இல்லையப்பா. மனிதனே சொல்கின்றான், எந்தனுக்கு வயதாகிவிட்டது, எந்தனுக்கு வயதாகிவிட்டது என்று. இறைவன் சொன்னானா அப்பனே? இன்னும் பல மூலிகைகள் உண்டப்பா. அவையெல்லாம் உட்கொண்டால் என்றும் அப்பனே இளைஞனாகவே வாழலாம். ஆனாலும் அதனுள்ளே மனிதன் இருபது வயதுகளில் கூட அவனைப் பற்றி அவன் சிந்திப்பதே, முப்பது வயதுகளில் கூட இன்னும் மோக நிலைகள் கூட, நாற்பது வயதுகளில் கூட ஓடி ஓடி இறைவனையே மறந்து விடுகின்றான். இருபது வயதுகளில் அதனால்தான் இளமையில் கல், இறைவனை இளமையில் தேடு. இளமையில் இறைவனை தேடிவிட்டால் நாற்பது வயதுகளில் நிச்சயம் இன்னும் இளைஞனாக ஆக்குவானப்பா இறைவன்.
ஆனாலும் அனைத்தையும் முடித்துவிட்டு நாற்பது வயதுகளில் எனக்கு நாற்பது வயது ஆகிவிட்டது என்று இறைவனிடம் புலம்புகின்ற பொழுது பின் நிச்சயம் இறைவன் அடப்பாவி இவ்வாறாக அனைத்தும் யான் கொடுத்திட்டேனே, யான் என்றும் இளைஞன் என்று இறைவனிடத்தில் கூறுங்கள் அப்பனே. நிச்சயம் எவ் நோயும் உங்களை அப்பனே அண்டாதப்பா. சொல்லிவிட்டேன். நிச்சயம் ஊனம் இல்லாத வாழ்வை வாழ்வீர்கள் என்பேன் அப்பனே. ஆசிகளப்பா, ஆசிகள் கோடிகளப்பா.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.